நான் அவளிடம் இதை பற்றி சொல்லியிருக்க வேண்டும்தான். ஆதித்யன் ரோஜாவை இழுத்து கொண்டு வந்துவிட்டான். நண்பனின் பர்சனலை பற்றி காதலியிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தேன். காதலியை பற்றி தான் நண்பனிடம் பேசக்கூடாது அத்தான். நல்ல குடி நாணயம் போல கேட்டு கொண்டிருந்துவிட்டு அவளிடம் போய் நம்மை பற்றி எக்கு தப்பாய் பேசி பிட்டை போட்டுவிட்டு அவனுங்க ரூட்டை போட்டு விடுவானுங்க. இதிலெல்லாம் நீ விவரமான ஆளாக இருக்கிறாய் போல. என்ன விவரம் இருந்து என்ன பண்ண? இன்னும் ஒரு பெண் கூட என்னிடம் அகப்பட மாட்டேன் என்கிறாளே, ஏன் அப்படி? என் மேல் அவ்வளவு நம்பிக்கை உனக்கு என்ன ரமணன்? நீ ஹீரோ போல இருக்கிறாயே. அதனால்தான் எதற்கும் இருக்கட்டும்னு எல்லா பெண்களிடமும் நூல் விட்டு பார்க்கிறேன், ஒருத்தியும் சிக்குவதில்லை. அப்போ நீ ஒன்றிலேயே நிற்கவில்லையா? அதற்கு ரமணன் சொன்ன பதிலை கேட்டு கைலாஷ் சிரித்து விட்டான். எதுக்காத்தான் அந்த விஷ பரீட்சை? ஒன்றிலேயே நின்று நீங்கள் படும் பாடு போதாதா? நானெல்லாம் உஷாரான ஆளாக்கும். போதும் ரமணா, எனக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஓகே, இந்த கதையை விட்டுவிட்டு நம் சொந்த கதைக்கு வரலாம். அடுத்து என்ன ஆனது? ரோஜாவிற்கு சென்னையில் பிரசவமானது. அந்த பிரசவத்தில் ரோஜா செத்து போனாள். அத்தான். எப்போதும் ஆதித்யனின் நினைவிலேயே இருந்து கொண்டு ஒழுங்காய் சாப்பிடாமல் இருந்தால் என்ன ஆகும்? பிரசவத்தை தாங்கிக் கொள்ள அவளுக்கு சக்தி இல்லாமல் போய்விட்டது. ரோஜா உயிரோடு இல்லை என்பது ரமணனுக்கு தெரிந்த விஷயம்தான். ஆனாலும் முதலிலிருந்து மனநிலையில் அவள் துர்காவின் காதலை குலைக்க வந்த வில்லியாக ரமணனுக்கு தெரிந்தாள். இப்போது உண்மை தெரிந்த பின்னால் அவளை நினைத்து ரமணனுக்குள் பரிதாபம் சுரந்தது. பாவம் அத்தான். பாவம்தான். ஆனால் ஒரு வகையில் அவளுடைய முடிவு இப்படிதான் அமையும் என்று என் மனதில் பட்டது. என்ன அத்தான் அப்படி சொல்றீங்க? அவள் அடிக்கடி சொல்வாள், ரமணா, நான் இல்லாவிட்டாலும் என் குழந்தையை நீங்கள் பார்த்து கொள்வீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு. அவள் ஒரு முடிவோடு தான் இருந்திருக்கிறாள். ஆதித்யனின் குழந்தையை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமைக்காக உயிரை சுமந்தவள் அந்த கடமை முடிந்ததும் பறந்து விட்டாள். அவள் ஆதித்யனின் மேல் உயிரையே வைத்திருந்தாள். அவன் போன பின் அவள் அத்தனை நாள்கள் உயிரோடு இருந்ததே அதிசயம்தான். என்ன மாதிரியான காதல் ஜோடி என்ற நினைவில் ரமணனின் மனம் நெகிழ்ந்தது. ரோஜாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்த பின் குழந்தையை அந்த ஹாஸ்பிட்டலில் காட்ட அடிக்கடி போவேன். தாயில்லாமல் வளரும் குழந்தைக்கு அதிக மருத்துவ கவனிப்பு தேவைப்பட்டது. அப்படி ஒரு நாள் போன போது துர்காவை திரும்பவும் பார்த்தேன். பேசியிருக்க வேண்டியது தானே? அவள் திரும்பவும் ஓடிவிட்டாள். சரி, என்னை வெறுத்து விட்டாள், இனி குழந்தையை வளர்ப்போம்னு நினைத்து ஒதுங்கி போய்விட்டேன். திரும்பவும் சென்னைக்கே மாறுதல் கிடைத்தது. இந்த இடைப்பட்ட நாள்களில் துர்கா வாழ்க்கையில் செட்டிலாகி இருப்பாள் என்ற நினைவுடன் திரும்பி வந்தேன். என் மனதில் அவளை தவிர வேறு யாரும் இல்லை. அவள் மனதிலும் உங்களை தவிர வேறு யாரும் இல்லை. அவள் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணி கொண்டிருந்தாலும் நான் அவள் நினைவோடு கடைசி வரை கல்யாணம் பண்ணி கொள்ளாமல் இருந்திருப்பேன்.
அவளும் அதே டயலாக்கை தான் சொல்கிறாள். அவ்வளவு நேரமும் மனம் விட்டு பேசிக்கொண்டு இருந்ததில் கைலாஷின் மனம் லேசாகி விட்டிருந்தது. அவன் ரமணனின் கையை பிடித்து thanks Ramanan என்றான். நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். எங்கே என் அக்காவின் வாழ்க்கை இப்படியே வீணாக போய்விடுமோன்னு கலங்கி போயிருந்தேன். நீங்கள் கலங்கரை விளக்கு போல் வழிகாட்டி விட்டீங்க. இப்போது என்ன செய்ய போகிறீங்க ரமணன்? அக்காவிடம் போய் நடந்த உண்மைகளை சொல்லப் போகிறேன். வேண்டாம். ரமணனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஏன் கைலாஷ் இப்படி சொல்கிறான் என்று கேள்வியோடு அவனை பார்த்தான். என் மனதில் முள் இருக்கிறது ரமணன், அதை துர்கா தான் எடுக்க வேண்டும். புரியவில்லை. காதல் என்றால் என்ன? அது ஒரு வகையான பந்தம், வெறும் உடல் ஈர்ப்பு மட்டுமில்லை. அது திருமணத்தில் கூட லாப நஷ்ட கணக்கை பார்த்து வியாபாரம் போல் பேசி முடிப்பார்கள். காதல் லாப நஷ்ட கணக்கு பார்க்காது. அக்கா அப்படி எதுவும் செய்யவில்லையே. அது எனக்கும் தெரியும். நான் எங்கே வேலை பார்க்கிறேன் என்பதை கூட அவள் கேட்டுக்கொள்ளவில்லை. என் ஏழ்மையான பின்புலம் பற்றி விசாரிக்கவில்லை. என்னை எனக்காகவே காதலித்தாள். இதை சொல்லும்போது மென்மையான கைலாஷின் முகம் மெல்ல மாறியது. அவன் புருவம் சுளித்தான். அது தெரிந்த பின்னாலும் ஏன் அத்தான் இந்த யோசனை? காதலில் நம்பிக்கை என்பது அவசியம் இல்லையா? அவள் என்னை சந்தேகப்பட்டாளே, நான் துரோகி என்று நினைத்து விலகி போய்விட்டாளே, என் விளக்கத்தை கேட்க மறுத்து விட்டாளே, செய்யலாமா? அப்படி செய்யலாமா? உங்களை தவறாக நினைத்து விட்டதற்காக அக்காவின் மேல் கோபப்படுகிறீர்களா? இல்லை ரமணன், அவள் என்னை துரோகி என்று நினைத்து விட்டதற்காக கூட நான் வருத்தப்படவில்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவளை அப்படி நினைக்க வைத்திருக்கலாம். ஆனால் அவள் என் சட்டையை பிடித்து நியாயம் கேட்டிருக்கலாமே, ஏன் செய்யவில்லை? உங்களின் சட்டையை பிடிப்பது என்பது உங்களுக்கு அவ்வளவு பிடித்தமான விஷயமா? அக்காவிற்கு பதில் நான் உங்கள் சட்டையை பிடித்து நியாயம் கேட்டுவிட்டேனே, அதிலேயே சமாதானம் அடைந்து கொள்ள வேண்டியதுதானே. நீங்கள் எப்போது வந்து நியாயம் கேட்கிறீங்க ரமணன்? 2 வருஷம் கழிச்சு வந்து நியாயம் கேட்கிறீங்க. 2 வருடத்திற்கு முன்னால் நான் +2 தான் படித்து கொண்டிருந்தேன் அத்தான். நியாயம் கேட்கும் வயதிற்கு நான் அப்போது வரவில்லை. சூழ்நிலையை இலகுவாக்க ரமணன் செய்த முயற்சியைக் கண்டு கைலாஷ் லேசாக சிரித்தான். அன்போடு ரமணனின் கையில் மெதுவாக தட்டினான். இல்லை ரமணன், அவள் என்னை நம்பவில்லை. நம்பிக்கை எங்கே இல்லையோ அங்கே காதலும் இருக்காது. அத்தான், துர்கா என்னை நம்பட்டும். மனப்பூர்வமாக என்னை இதே நிலைமையிலேயே ஏற்றுக்கொள்ளட்டும். அதற்கு பின்னால் நான் இந்த உண்மைகளை அவளிடம் சொல்கிறேன். எதற்கு அத்தான் இந்த வேண்டாத வேலை? என் அப்பாவும் அம்மாவும் என் அக்காவின் கல்யாணம் காலா காலத்தில் நடக்கவில்லை என்ற கவலையில் இருக்கிறார்கள். என் அக்கா வாழ்ந்தால் உங்களோடு தான் வாழ்வேன்னு பிடிவாதமாக காலம் தள்ளி கொண்டிருக்கிறாள். டகார்னு வந்து படார்னு தேங்காயை உடைத்தது போல் உண்மையை சொல்லுவீங்களா? அதை விட்டு விட்டு வீணான விஷப்பரீட்சை எதற்கு?
என் மனம் துடித்த துடிப்பு உனக்கு தெரியாது ரமணன். நான் தாய் தகப்பன் இல்லாதவன். வளர்த்த தாத்தாவும் இடையில் போய்விட்டார். நண்பனையும் காலப்போக்கில் பிரிந்து வேலைக்கு வந்துவிட்டேன். எனக்கு வாழ்வில் அனைத்து சொந்தங்களுமாய் நின்றவள் துர்கா. என்னை அனாதை போல் விட்டுவிட்டு அவள் போகலாமா? அடடா, இது என்ன அத்தான் உங்களோடு பெரிய ரோதனையாய் இருக்கிறது. என் அக்கா என்னை உங்களை விட வசதியான அமெரிக்க மாப்பிள்ளை எவனுக்காவது கழுத்தை நீட்டிவிட்டு என்னை மறந்துவிடுகள் கைலாஷ்னு சொல்லி உங்களை கை கழுவிட்டா போய்விட்டாள். பெண் பார்க்க கூட ஒருவனையும் வரவிட மாட்டேன்னு பிடிவாதமாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். அவளை போய் குறை சொல்கிறீர்களே. என்னை தவறாய் நினைத்து விட்டாளே. நீங்களும் தான் அவளை தவறாய் நினைத்தீங்க. நான் என்ன நினைத்தேன்? மிஸ் துர்காவா இல்லை மிஸ்ஸஸ் துர்காவான்னு நீங்க அக்காவிடம் கேட்கவில்லையா? என் மனதுக்கு தெரியும் ரமணன், அவள் மிஸ் துர்காவாகத்தான் இருப்பாள் என்று. இப்போதுதான் அவள் செட்டில் ஆகியிருப்பாள் என்ற நினைவில் சென்னைக்கு வந்தேன்னு சொன்னீங்க. என் அடிமனதில் அவள் தனித்துதான் இருப்பாள் என்ற எண்ணம் இருந்தது. இது வேலைக்கு ஆகாதுங்க. விட்டால் விடிய விடிய நீங்க வியாக்கியானம் பேசிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ என்னதான் செய்யணுங்கிறீங்க? துர்கா என்னை திரும்பவும் காதலிக்கட்டும், என்னை முழு மனதாய் ஏற்றுக்கொள்ளட்டும். அதற்கு பின்னால் நான் அவளிடம் நடந்ததை சொல்கிறேன். அவ்வளவுதானே? அதை நான் பார்த்து கொள்கிறேன். என்ன செய்ய போறீங்க? செய்வதற்கு நிறைய காரியம் இருக்குங்க. அதையெல்லாம் வெளியில சொல்ல முடியாது. சஸ்பென்ஸ். ரமணன் கைலாஷிற்கு கையாட்டி விட்டு விடை பெற்றான். தலைமாட்டிலிருந்த செல்போனில் ஒலித்த அலாரத்தின் சத்தம் கேட்டு கண் விழித்த துர்கா அவசரமாக எழுந்து கொண்டாள். குழந்தையை குளிக்க வைத்து பால் கரைத்து கொடுத்துவிட்டு நானும் கிளம்பியாக வேண்டுமே. பதற்றத்துடன் விரிந்திருந்த கூந்தலை முறுக்கி சிறிய கொண்டையாக போட்டுக்கொண்டே அறையை விட்டு வெளியே வந்தவள் திகைத்து நின்றாள். குளித்துவிட்டு வந்திருந்த ரமணன் குழந்தையையும் குளிக்க வைத்துவிட்டு அதை திரும்பவும் பவுடரால் குளிப்பாட்டி கொண்டு இருந்தான். துர்கா ஜன்னல் வழி வெளியே எட்டி பார்க்க, ஹாய் அக்கா, குட் மார்னிங். என்ன ஜன்னலுக்கு வெளியே பார்வையிடுகிறாயே, என்ன விஷயம் என்று கேட்டான் ரமணன். இல்லை, கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சிருக்கான்னு பார்க்கிறேன் என்று கூறியவாறே கோமளவல்லி கொடுத்த காஃபி டம்ளரை வாங்கி கொண்டு தம்பியின் அருகே சென்று அமர்ந்தாள் துர்கா. நத்தை கூட்டுக்குள் ஒடுங்கியிருந்ததைப் போல தனக்குள்ளேயே எதையோ ஒரு சோகத்தை புதைத்து கொண்டு நடமாடிய மகள் இயல்பாய் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதைக் கண்ட கோமளவல்லியின் மனம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டது. என்னடி துர்காவை ஏன் அப்படி பார்க்கிற? அவளுக்கு பின்னால் வந்து நின்ற சுப்பிரமணி வினவினார். நான் பார்த்தால் என்னவாம்? கண்பட்டு விடாதா? போய் உங்க செல்ல மகளுக்கு சுத்தி போடுங்க. கோமளவல்லி நொடித்து கொண்டாள். அவள் மனதில் இருப்பதை அறிந்துவிடும் உத்தேசத்துடன் சுப்பிரமணி மீண்டும் அவளை வம்புக்கு இழுத்தார்.
வைத்த கண்ணை விலக்காமல் என் பெண்ணை அப்படி பார்த்தால் சுற்றி போடத்தானே வேண்டும். எதற்கடி அப்படி பார்த்தாய்? எத்தனை நாளாச்சு நம் துர்கா இப்படி கலகலப்பாய் சிரித்து பேசுவதை நாம் பார்த்து? எத்தனை நாளாச்சு? சீ பைத்தியம், ஏண்டி கண் கலங்குற? அந்த குழந்தை ஒரு தெய்வ பிறவிடி, எல்லோரையும் சிரிக்க வைத்து விடுகிறது. நம் ரமணனை பாரேன், நேற்று வரை அந்த குழந்தையை கண்டாலே அவனுக்கு ஆகாது. இன்றைக்கு பார், அதற்கு குளிப்பாட்டி விடும் அளவிற்கு போய்விட்டான். கோமளவல்லி குழந்தையை கனிவுடன் பார்த்து கொண்டே அதற்கு பாலை ஆற்றி பாட்டிலில் ஊற்றி கொண்டு வந்தாள். ஏம்மா, 1.5 வயது குழந்தைக்கு வெறும் பால் மட்டும் போதுமா? அதற்கு பசி தாங்குமா என்று சண்டைக்கு வந்தான் ரமணன். உன் அக்காவும் நீயும் வளர்ந்து இத்தனை பெரிய ஆள்களாக நிற்கிறீங்க. நான் குழந்தை வளர்ப்பை மறந்தே வருஷ கணக்காகிறது. என்னிடம் போய் இதையெல்லாம் கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? தெரியாவிட்டால் தெரிந்தவங்க சொல்வதை கேட்டுக்கணும். நீ தெரிந்தவன் தானே, சொல்லுடா கேட்டுக்கிற. எனக்கு எப்படி தெரியும்? அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்தவங்க கிட்ட போய் கேளுங்க. கோமளவல்லி துர்காவை பார்க்க அவள் திரு திருவென்று விழித்தாள். எனக்கும் தெரியாதேம்மா. ஏம்மா, அந்த குழந்தையின் அப்பாவிடம் இதையெல்லாம் விவரமாய் கேட்டுக்கொண்டு வர வேண்டாமா? கோமளவல்லி கூறியதை மறக்காமல் நினைவில் வைத்திருந்த துர்கா குழந்தையை கைலாஷிடம் கொடுக்கும்போது தயக்கத்துடன் கேட்டாள். குழந்தை ஒவ்வொரு நேரமும் என்னென்ன சாப்பிடும்? கைலாஷ் வியப்புடன் துர்காவை பார்த்தான். அவன் பார்வையை சந்தித்த துர்காவின் பார்வை ஒரு கணம் நிலைத்து பின் விலகியது. துர்காவின் முகம் சிவந்தது. அதை கவனிக்காதவன் போல கைலாஷ் நிதானமாக கேட்டான். இது எதற்கு உனக்கு? அதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன். ஒதுக்குகிறானா? அவன் குழந்தை என்ன சாப்பிடும் என்று அறிந்து கொள்ளக்கூட அவளுக்கு உரிமை இல்லையா? அவள் மனம் வலித்தது. உதட்டை கடித்து கொண்டு அவன் முகத்தை நேராக பார்த்தால் அவளுடைய பார்வையை தயக்கமில்லாமல் எதிர்கொண்டான் அவன். அம்மா என்னிடம் இதை கேட்டாங்க. ஓ, தெரியாதே என்று சொல்ல வேண்டியது தானே? சொன்னேன். அப்புறம் என்ன? குழந்தையின் அப்பாவிடம் இதை கேட்டுக்கொண்டு வான்னு சொன்னாங்க. இதை சொல்லும்போது துர்காவின் விழிகள் கலங்கி சிவந்ததை கவனித்த கைலாஷ் மனம் கடுத்தான். தாங்க முடியவில்லை அடி, இந்த குழந்தைக்கு என்னை அப்பாவென்று சொல்ல உன் மனம் துடிக்கிறதா? என்னை இன்னொரு பெண் பெற்ற பிள்ளையின் அப்பாவாக உன்னால் நினைக்க முடியவில்லை தானே? அப்புறமும் ஏண்டி அதை நினைக்கிறாய்? நான் உன்னுடையவனடி. மனதில் இருப்பதை வெளியில் காட்டாமல் உணர்ச்சிகளை துடைத்த முகத்துடன் கைலாஷ் துர்காவை பார்த்தான். சரி, அடுத்த முறை குழந்தையை உன்னிடம் கொடுக்க வேண்டியிருந்தால் நான் ஒரு பேப்பரில் விவரம் எழுதி தருகிறேன், போதுமா? இப்போது குழந்தையை பார்த்து கொண்டதற்கு உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நன்றி. ஏன் இனி குழந்தை என்னிடம் கொடுக்க மாட்டீர்களா?
இரவு நேரத்தில் நான் வேலைக்கு வரவேண்டியிருந்தால் குழந்தையை பார்த்து கொள்ள என் அப்பார்ட்மெண்ட்டின் வாட்ச்மேன் சுந்தரத்தின் மனைவியை வர சொல்லியிருக்கிறேன். நான் குழந்தையை பார்த்து கொள்ள மாட்டேனா? உனக்கு எதற்கு வீண் சிரமம்? என் வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்வுகள் வீணாக தான் போய்விட்டன. உங்கள் மகனை கொஞ்சுவது எனக்கு என்றுமே வீணான ஒன்று இல்லை. அதனால் இந்த பேச்சை பேச வேண்டாம். இப்போது விழிகள் சிவப்பது கைலாஷின் முறையாக ஆகிப்போனது. அவன் துர்காவை உறுத்து பார்த்தான். எதற்கு இப்படி குழந்தை மேல் பாசம் வைக்கிறாய்? அது என் குழந்தை என்பதனாலா? பைத்தியக்காரி, எவளோ ஒருத்தியுடன் நான் குடும்பம் நடத்தி பிள்ளை பெற்று கொண்டு வந்து அதை உன் கையில் கொடுத்து கொஞ்ச விடுவேன் என்றா என்னை நினைத்தாய்? என்மேல் கடலளவு காதலை வைத்திருக்கும் நீ ஏண்டி கடுகளவு நம்பிக்கையை வைக்காமல் போனாய்? என் விரல் நகம் கூட உன்னை விட்டு வேறு ஒருத்தியின் மேல் படாதேடி. இது ஏன் உனக்கு தெரியாமல் போனது? அவனது பார்வையை சந்திக்க முடியாமல் அவள் தன் பார்வையை தழைத்து கொள்ள பெருமூச்சுடன் அவன் நகரப் போனான். துர்கா அவசரமாக அவனை அழைத்தாள். கைலாஷ்! வெகு காலம் கழித்து அவனை பெயர் சொல்லி அழைக்கிறாள். கைலாஷின் முகம் கனிந்தது. சொல்லு. குழந்தையை இரவில் பார்த்து கொள்ள ஆயாவெல்லாம் வேண்டாம், நான் பார்த்து கொள்வேன். எதுவரை? கைலாஷ் அழுத்தமாக கேள்வி கேட்டான். துர்கா விழித்தாள். புரியவில்லை. எதுவரை நீ பார்த்து கொள்வாய்? கடைசி வரை. உனக்கு கல்யாணமாகி போய்விட்டால்? துர்கா பதறி நிமிர்ந்தாள். அவள் பார்வையில் தெரிந்த குற்றச்சாட்டை கைலாஷ் புறக்கணித்தான். நடக்காத ஒன்றை பேச வேண்டாம். ஒருவேளை நடந்துவிட்டால்? அதனால் குழந்தைக்கு தேவையில்லாமல் தாய்ப்பாசத்தை காட்டி ஏமாற்றாதே. தள்ளி நில். என் குழந்தையை பார்த்து கொள்ள எனக்கு தெரியும். கைலாஷ்! அவள் அதிர்ந்து நிற்பதை கண்டு கொள்ளாமல் அவன் போய்விட்டான். அன்று மாலை மீண்டும் மொட்டை மாடியை தஞ்சமடைந்தாள் துர்கா. என்னடா ரமணா, திரும்பவும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிவிட்டது? அக்கா மொட்டை மாடியில் ஏறிவிட்டாளா? ஆமாம்டா, ஆமா. சரி, நான் போய் பார்க்குறேன். என்னடா செய்ய போற? வேப்பிலை அடித்து மலை இறக்க முடியுமான்னு பார்க்குறேம்மா. ரமணன் வேப்பிலையை அடிப்பதற்கு பதில் புளியை கரைத்து துர்காவின் வயிற்றில் ஊற்றினான். அவளுக்கு அடிவயிறு கலங்கியது. ஏங்கா, காலையில் நீ குழந்தையை கைலாஷின் கையில் கொடுக்கும் போதே அதற்கு காய்ச்சல் இருந்ததா? என்னடா சொல்கிறாய்? குழந்தைக்கு என்ன ஆச்சு? காய்ச்சலோடு இப்ப ஜன்னியும் வந்து விட்டதாம் அக்கா. என்னடா ரமணா சொல்கிறாய்? இது உனக்கு எப்படி தெரியும்? ஹாஸ்பிட்டல் வாசலில் கை குழந்தையோடு அனாதை போல கைலாஷ் நின்று கொண்டிருந்தார் அக்கா. துர்கா எழுந்து ஓடப்போனாள். கைலாஷ் அவள் கைப்பிடித்து நிறுத்தினான். எங்கே போகிறாய்? குழந்தையை பார்க்க. குழந்தையை கைலாஷ் வீட்டிற்கு தூக்கி கொண்டு போய்விட்டார். அவர் வீடு எனக்கு தெரியும். தெரிந்தால் இந்த நைட் நேரத்தில் போவாயா? விடியும் வரை காத்திரு. விடியும் வரை காத்திருந்த துர்கா விடிந்தவுடன் படுவேகமாய் தன் கைனடிக் ஹோண்டாவை விரட்டி கைலாஷின் அப்பார்ட்மெண்ட்டை அடைந்தாள்.
குழந்தையுடன் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்த கைலாஷ் அழைப்பு மணியின் ஒலியில் தூக்கம் கலைந்து எழுந்தான். கதவுகளை திறந்தான். தூக்கம் கலையாத கண்களுடன் வந்திருப்பது யார் என்று பார்த்த கைலாஷ் துர்காவை கண்டதும் தான் காண்பது கனவா இல்லை நனவா என்ற சந்தேகத்துடன் கண்களை கசக்கி விட்டு கொண்டான். துர்கா, என்ன விஷயம்? குழந்தை எங்க? பெட்ரூம்ல. என்ன செய்கிறான்? தூங்கிக் கொண்டிருக்கிறான். எப்போது தூங்கினான்? பாதி ராத்திரி வரை தூங்க மாட்டேன் என்று போக்கு காட்டிவிட்டு விடியும் போதுதான் தூங்கினான். துர்கா வேகமாக கைலாஷின் படுக்கை அறையை நோக்கி ஓட கதவை மூடிவிட்டு கைலாஷ் புருவங்களை உயர்த்தியபடி அவளை பின்தொடர்ந்தான். கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையின் அருகே கவலையே உருவாக அமர்ந்திருந்த துர்கா குழந்தையின் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். சூடு தெரியவில்லை. நல்ல வேளை இப்போது காய்ச்சல் விட்டுவிட்டது என்று கைலாஷை பார்த்து கூறினாள். கைலாஷ் குழம்பி போனான். காய்ச்சல் வந்தால் தானே விடுவதற்கு? டாக்டர் என்ன சொன்னாரு? எந்த டாக்டர் என்னத்தை சொன்னார்? தனியாக குழந்தையை வைத்துக்கொண்டு கஷ்டப்பட வேண்டுமா? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தால் நான் ஓடி வந்திருக்க மாட்டேனா? ஏண்டி, ஒரு காலத்தில் உனக்கு எத்தனை ஃபோன்கள் பண்ணியிருப்பேன், கண்டு கொண்டாயாடி? இப்போது மட்டும் எப்படி இப்படி ஒரு கரிசன மழையை பொழிகிறாய்? என் மேலிருக்கும் விரோதத்தை காண்பிக்க இது சமயமில்லை. உன்மேல் எனக்கு விரோதமா? குழந்தைக்கு காய்ச்சல் கொளுத்தி இருக்கிறது, ஜன்னி வேறு வந்திருக்கிறது. அந்த நிலையிலும் என்னிடம் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றவில்லையே. அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு எதிரியாக ஆகி போனேனா? இது என்ன புது கதை? ரமணன் சொல்லிதான் எனக்கே விவரம் தெரிந்தது. ஓ, இது என் மச்சினன் கட்டிவிட்ட கதையா? கைலாஷிற்கு சட்டென்று எல்லாம் விளங்கிவிட்டது. ரமணனின் வேலையை நினைத்து அவனுக்கு சிரிப்பு பொங்கி வர அதை அடக்கி கொண்டு பால் பாக்கெட்டை எடுத்துக்கொண்டு சமையலறை பக்கம் சென்றான். எங்கே போகிறீங்க? கிச்சனுக்கு. எதற்கு? பாலை காய்ச்ச. நான் போய் அதை செய்கிறேன், நீங்க குழந்தையை பார்த்துக்கங்க. வேண்டாம், இது என் வேலை. துர்கா கோபத்துடன் எழுந்து அவன் கையில் இருந்த பால் பாக்கெட்டை பிடுங்கிக் கொண்டு சமையலறைக்கு சென்றாள். அடுப்பை பற்ற வைத்து பாத்திரத்தை எடுத்து வைத்து பாலை ஊற்றினாள்.
கைலாஷ் உள்ளே வந்து காப்பி பொடி டப்பாவையும் சீனி டப்பாவையும் எடுத்து சமையல் மேடையில் வைக்க துர்கா அவனை முறைத்தாள்.
உங்களை நான் என்ன செய்ய சொன்னேன்? நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? குழந்தை பாவம் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறான். பக்கத்தில் ஆள் இருக்க வேண்டிய தேவையில்லை. என் பக்கத்திலும் ஆள் இருக்க வேண்டிய தேவையில்லை. எனக்கு காஃபி வேண்டும். கேட்டால் நான் கலந்து தரமாட்டேனா? காஃபி பொடியும் சீனியும் எந்த டப்பாக்களில் இருக்கின்றன என்று உனக்கு தெரியுமா? ஏன் தெரியாது? இங்கே நான் இதற்கு முன் வந்ததே இல்லையாக்கும், வந்து காஃபி போட்டு கொடுத்ததே இல்லையாக்கும்.
தன்னை அறியாமல் பேசிவிட்ட துர்கா சட்டென்று மௌனமாகிவிட்டாள். பழைய நினைவுகளின் கணத்தில் கண்களில் நீர் முத்துக்கள் உதிக்க அடுப்பை அணைத்துவிட்டு பாலை இறக்கி வைத்தாள். அவளது மனப்போராட்டத்தை உணர்ந்தவனாக கைலாஷ் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். நீதான் எல்லாவற்றையும் மறந்துவிட்டாயே என்று கூறியவாறு காஃபி கலந்து இரு கோப்பைகளில் ஊற்றினான். துர்கா துணுக்குற்று நிமிர்ந்தாள். இவன் எதை சொல்கிறான்? நான் எதை மறந்தேன்? காதலையா, காஃபி போடுவதையா? என்ன அப்படி பார்க்கிறாய்? ஒன்றுமில்லை. உனக்கு எதுவுமே ஒன்றுமில்லைதான். ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கியதே நீங்கள்தானே. இந்த மோதலை உருவாக்கத்தான் ரமணன் விரும்பினான். அதற்காகவே துர்காவிடம் கதை சொல்லி கைலாஷின் வீட்டிற்கு பறக்கவிட்டான். அவன் நினைத்தது போலவே நேரடி மோதல் உருவாகிவிட்டது. கைலாஷ் இமைக்காமல் துர்காவையே பார்த்தான். அவன் முகத்தில் கோபம் வந்திருந்தது. மனசாட்சியுடன் பேசு. மனசாட்சி இருக்கிறதா? இல்லை அதை கழற்றி வைத்து விட்டாயா? மனசாட்சியை பற்றி பேசும் தகுதி உங்களுக்கு இல்லை. அதை சொல்லும் தகுதிதான் உனக்கு இல்லை. இவ்வளவையும் செய்துவிட்டு இப்படி பேச உங்களுக்கு வாய் வருகிறதே, அதுதான் எனக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கிறது? பேச நான் எப்போதும் தயாராக தான் இருந்தேன். கேட்கதான் நீ தயாராக இல்லை. புறமுதுகு காட்டி ஓடிப்போனாய். உங்களைப் போல் முதுகில் குத்தும் நயவஞ்சக துரோகியை காதலித்தால் துரோகத்தை நேருக்கு நேர் நின்று சந்திக்க தெம்பு இல்லாமல் புறமுதுகு காட்டி ஓடதான் வேண்டும். இது என்ன நியாயமான யுத்த களமா? புறமுதுகு காட்டி நான் ஓடியதற்கு வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காதலித்தாயா? யாரை காதலித்தாய்? கைலாஷின் முகம் ரத்தமாய் சிவந்து இருந்தது. கைலாஷ், வேண்டாம். நான் வேண்டாம் என்று நினைத்து என்னை தூக்கி போட்டுவிட்டு ஓடியவள் தானே நீ? இப்போது ஏன் தேடி வந்தாய்? உங்களை தேடி வரவில்லை. குழந்தைக்கும் உனக்கும் எந்த ஒரு சொந்தமும் இல்லை. இது என் வீடு. இங்கே வந்திருப்பது நீ. துர்கா விழிகளில் திரண்டு நின்ற கண்ணீர் முத்துக்கள் உதிர்ந்து கன்னத்தில் வழிய அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவளுடைய உதடுகள் துடித்தன. இப்போது இமைக்காமல் கைலாஷின் முகத்தை பார்ப்பது அவளுடைய முறையானது. இல்லையா? எனக்கும் உன் குழந்தைக்கும் எந்த ஒரு சொந்தமும் இல்லையா? இல்லை. எனக்கும் உனக்குமே எந்த ஒரு சொந்தமும் இல்லை என்று சொல்கிறாயா? நிஜம்தானே? நீ இன்னொருத்தியின் கணவன் தானே? அடிபட்ட பார்வையுடன் நின்று கொண்டிருந்தவளைக் கண்டு கைலாஷின் மனம் வலித்தது. ஏண்டி என்னை இந்த பாடுபடுத்துகிறாய்? உன்னை தவிர வேறு ஒருத்தியின் நிழலை கூட நான் பார்த்தது இல்லை கண்ணம்மா. நான் உன்னுடையவன். இது ஏன் உனக்கு தெரிய மாட்டேன் என்கிறது? அவன் கோபம் மறைந்தவனாய் அவளிடம் ஒரு காஃபி கோப்பையை நீட்டினான். காஃபி குடி. எனக்கு வேண்டாம். நான் வேண்டாமா? இல்லை இந்த காஃபி வேண்டாமா? மீண்டும் குத்தலாய் கைலாஷ் கேட்டு வைக்க துர்கா தாங்க முடியாமல் விம்மினாள். கைலாஷ் தாங்க முடியாத மனவேதனையுடன் பேச்சை நிறுத்தினான். அழுவாதே துர்கா, இப்போது எதற்காக அழுகிறாய்? வேண்டாம், விட்டுவிடு. எதை விட சொல்றீங்க? என்னை விட சொல்லவில்லை.
கைலாஷ் அவளையே பார்த்து கொண்டு இதை கூறவும் துர்கா சட்டென்று அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அழுகையை விட்டுவிட்டு காஃபியை குடின்னு சொன்னேன். காஃபியை குடி துர்கா. கைலாஷ் கெஞ்சுதலாக பேச துர்கா காஃபி கோப்பையை எடுத்துக்கொண்டாள். கைலாஷ் ஹாலுக்கு வந்து காஃபியை உறிஞ்சியபடி பேப்பர் படிக்க ஆரம்பித்தான். சமையல் அறைக்குள்ளிருந்து அவனை பார்த்து கொண்டே காஃபியை பருகிய துர்காவிற்கு அந்த சூழல் பிடித்து போய்விட்டது. தன்னை கைலாஷின் மனைவியாக கற்பனை செய்து பார்த்து கொண்டாள் அவள். கைலாஷ் அவளுடைய கணவன். அது அவர்களின் வீடு. பெட்ரூமில் தூங்கிக் கொண்டிருப்பது அவர்கள் இருவருக்கும் பிறந்த குழந்தை. அவளுடைய கணவன் காலை நேரத்தில் காஃபியை குடித்து கொண்டு பேப்பர் படிக்கிறான். அவளுடைய குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கிறது. அவள் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். சற்று முன் கைலாஷுடன் சொற்போர் நடத்தியதால் மனதில் ஏற்பட்டிருந்த ரணம் மறைந்து போய்விட மனதில் தானே உருவாக்கி கொண்ட தன் கற்பனை குடும்பத்தில் நிஜமாக நின்றாள் துர்கா. இப்போது என்ன செய்ய வேண்டும்? காலை டிஃபன் செய்ய வேண்டும். டிஃபனுக்கு என்ன செய்யலாம்? பூரிக்கு மாவை பிசைந்தாள். உருளைக்கிழங்கை வேக வைத்து உரித்தாள். கைலாஷ் காஃபியையும் பேப்பர் படிப்பதையும் முடித்தபோது அவன் நாசி எண்ணெயின் மணத்தை உணர்ந்தது. என் வீட்டில் இப்படி ஒரு வாசனையா? இவள் என்ன செய்கிறாள்? அவன் பேப்பரை மடித்து டீப்பாயின் மேல் போட்டுவிட்டு சமையலறைக்கு சென்று பார்த்தான். அவனுக்கு முதுகு காட்டி வாணலியில் காய்ந்து கொண்டிருந்த எண்ணெயில் பூரியை போட்டு எடுத்து கொண்டிருந்தாள் துர்கா. என்ன செய்கிறாய்? பார்த்தால் தெரியவில்லையா? பூரி செய்து கொண்டிருக்கிறேன். உன்னை யார் இந்த வேலைகளை எல்லாம் செய்ய சொன்னது? யாரும் சொல்லித்தான் செய்ய வேண்டுமா என்ன? அதுதானே, சொல்லாமல் ஓடிப்போவதில் நீ கில்லாடியாச்சே. துர்கா உதட்டை கடித்து கொண்டாள். கைலாஷ் குத்தலாக பேசுவதை நிறுத்தாமல் மேலும் பேச்சை தொடர்ந்தான். என்ன பேச்சை காணும்? அது சரி, பேச்சை நிறுத்தி கொள்ள உனக்கு சொல்லியா தர வேண்டும்? இவன் என்னமோ குற்றம் இல்லாதவன் போலவும் அவள் குற்றவாளி போலவுமே எப்போதுமே பேசுகிறானே. இவன் என்னதான் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறான்? நினைத்ததை வாய்விட்டு கேட்டாள் துர்கா. அதற்கு உன்னை தான் நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று பதில் கொடுத்து அவளை திணற வைத்தான் கைலாஷ். துர்கா மன போராட்டத்தை அடக்கிக் கொள்ள முடியாமல் சூடான எண்ணெயில் பொரித்து கொண்டிருந்த பூரியை எடுத்து பாத்திரத்தில் போட்டாள். இது தேவையில்லாத வேலை துர்கா. உங்களுக்கு சாப்பாடு தேவையில்லையா? தேவைதான். ஆனால் இன்றைக்கு வீட்டு ருசிக்கு நாக்கு பழகிவிட்டால் தினமும் அதையே கேட்டு வைக்கும். தினமும் வீட்டு சாப்பாட்டுக்கு நான் எங்கே போவது? தினமும் நான் வந்து சமைத்து கொடுக்கிறேன் என்று சொல்ல துடித்தது துர்காவின் மனது. அதை வெளியே சொல்ல சங்கோஜம் தடுத்தது. நாளைக்கு கதையை நாளைக்கு பார்த்து கொள்ளலாம். இப்போது குளித்து விட்டு வாங்க, சாப்பிடலாம். பிடிவாதமா? இல்லை, பசி. பசியா? ஆமாம், காலையில் எழுந்ததும் இங்கே ஓடி வந்து விட்டேன். காஃபி கூட குடிக்கவில்லை. ரொம்பவும் பசிக்கிறது. அதனால்தான் அவசரமாய் பூரி போட்டேன். இதற்கு கைலாஷினால் மறுப்பு சொல்ல முடியாது என்பதை துர்கா அறிவாள். அவன் பதில் பேசாமல் நகர முற்பட துர்கா அவசரமாய் அவனை தடுத்து நிறுத்தினாள். பவிக்குட்டி காலையில் என்ன சாப்பிடுவான்?
தூங்கி எழும்போதே அழுது கொண்டேதான் எழுந்திருப்பான். அதுதான் எனக்கு தெரியுமே. துர்காவின் முகம் பாசத்தில் கனிந்தது. அவளுடைய முகத்தில் தெரிந்த தாய்மையைக் கண்டு கைலாஷின் மனமும் கனிந்தது. இவளுக்கு தான் என்மேல் எவ்வளவு காதல். நான் துரோகி என்று முடிவே பண்ணிவிட்டாள். ஆனாலும் பவித்ரனை என் குழந்தை என்று நினைத்து கொண்டு தாயன்பை காட்டுகிறாள். என் குழந்தைக்கு இவள் அம்மாவாக இருப்பாளாம், எனக்கு மனைவியாக இருக்க மாட்டாளாம். இந்த எண்ணம் மனதில் உதித்த போதே இவளை மனைவியாக்கி கொண்டால்தான் என்ன என்ற தாபமும் கைலாஷுக்குள் உருவானது. எப்படியும் இவளை விட்டு இன்னொருத்திக்கு அவன் தாலி கட்டப் போவதில்லை. அவனை துரோகி என்று நினைத்து அவள் விலகி போனாலும் அவனை விட்டு இன்னொருவனுக்கு இவள் கழுத்தை நீட்டப் போவதும் இல்லை. இவளுக்கு கொடுக்க நினைக்கும் தண்டனையை திருமணம் பண்ணிக்கொண்டு கொடுத்தால் என்ன என்று கைலாஷுக்கு தோன்றியது. அவளை ஒரு மார்க்கமாய் பார்த்தவாறு அவன் குழந்தையை பற்றிய பேச்சை தொடர்ந்தான். அவன் அழுகையை நிறுத்த உடனடியாய் பாலை ஆற்றி கொடுத்து விட வேண்டும். அதுவும் எனக்கு தெரியுமே. அப்படியா? அடுத்து அவனுக்கு காலை மதியம் நைட்டுக்கு என என்ன கொடுக்க வேண்டும்னாலும் உனக்கு தெரிந்திருக்குமே. அதுதானே தெரியாது. அப்போ வாயை மூடிக்கொண்டு சொல் பேச்சை கேட்க வேண்டியதுதானே. பிடிவாதம் என்ன வேண்டியிருக்கு? நான் பிடிவாதம் பிடித்தேனா? பிடிவாதம் பிடிக்கவில்லையா? கைலாஷின் கூரிய விழிகள் துர்காவை துளைத்து விடுவது போல் பார்க்க துர்காவின் உடல் சூடேறியது. அவனது கைக்குள் புகுந்து காதல் சொல்லிய பழைய நாள்கள் தேவையில்லாமல் நினைவுக்கு வந்து இம்சைப்படுத்தின. அவள் தலை கவிழ்ந்து கொண்டாள். தலையை கவிழும் தாமரையே என்னை எதிர்பார்த்து நான் வந்தவுடன் வேர்த்து தலையை கவிழும் தாமரையே கைலாஷின் மனம் பாடியது. அவன் மானசீகமாக ரமணனுக்கு தன் நன்றியை சொல்லிக் கொண்டான். குழந்தையின் அழுகுரல் கேட்க துர்கா பால் பாட்டிலை எடுத்துக்கொண்டு அவனிடம் விரைந்தாள். அவளை பரிவுடன் பார்த்து கொண்டே கைலாஷ் குளியல் அறைக்குள் நுழைந்தான். அவன் குளித்து முடித்து வரும்போது துர்கா சேலையை இழுத்து செருகிக் கொண்டு பவித்ரனை குளிப்பாட்டி விட கிளம்ப கைலாஷ் தடுத்தான். இங்கே கொடு, நான் அவனை குளிக்க வைக்கிறேன். ஏன் நான் அவனை குளிக்க வைத்தால் ஆகாதா? நீ குளித்து ட்ரெஸ் மாற்றி விட்டாய். நீங்களும் தான் குளித்து விட்டீர்கள். ஆனால் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கொள்ளவில்லையே. அப்போதுதான் கைலியும் வெற்று மார்புமாய் இருந்த அவனை நன்கு கவனித்தாள் துர்கா. குளித்து முடித்த ஈரத்தலை படர்ந்து நெற்றியில் படிந்திருக்க, அவன் தலைமுடியில் சொட்டிய நீர்த்திவளைகள் அவன் முகத்தில் படிந்திருக்க, தன் முந்தானையால் அவன் முகம் துடைத்து தலை துவட்ட ஆவல் கொண்டாள் துர்கா. அவளது பார்வையை உணர்ந்த கைலாஷின் மனதில் புயல் அடித்தது. அவளை பார்த்து கேள்வியுடன் புருவம் உயர்த்தினான் அவன். என்ன அப்படி பார்க்கிறாய்? கண்டு கொண்டானே என்று வெட்கத்தில் துர்காவின் முகம் சிவந்தது. ஈரத்தலையுடன் நிற்கிறீங்களே, நீ வேண்டுமானால் துவட்டி விடுகிறாயா? அவன் அருகில் வந்தான். அவள் அவசரமாய் பின்னே நகர்ந்தாள். பயமா? அவன் குரலில் கேலி தெரிந்தது. பயமா? எனக்கா? உங்களிடம் எதற்காக நான் பயப்பட வேண்டும்?
துர்காவின் வார்த்தைகளை கேட்டதும் கைலாஷின் மனதில் தென்றல் அடித்தது. என்னிடம் இவளுக்கு பயம் இல்லையாமே? உரிமை இருக்கிறவனிடம் எந்த பெண்தான் பயப்படுவாள்? அவன் உரிமையுடன் அவளை பார்த்து கொண்டே பவித்ரனை தூக்கி கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்தான். அவன் குழந்தையை குளிப்பாட்டி விட்டு தூக்கி கொண்டு வந்தபோது துர்கா கையில் டவலுடன் தயாராக காத்திருந்தாள். பவித்ரன் அவள் பிடியில் அடங்காமல் திமிர கைலாஷ் குழந்தையை இறுக்கி பிடித்து கொண்டான். துர்கா அவனது அருகில் நெருங்கும் உணர்வு தந்த மனக்கிளர்ச்சியுடன் குழந்தைக்கு துவட்டிவிட ஆரம்பித்தாள். பாதி உடல் கைலாஷின் மேல் படிந்து விலகுமாறு அவள் நெருங்கி நின்றது கைலாஷை மிகவும் பாதித்தது. இவள் என்னை என்னவென்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாள் என்ற சினம் அவன் மனதில் உதித்தது. விலகி நிற்கும் போதே அவளது நினைவுகள் தரும் வேதனையை அவனால் தாங்க முடியாது. இப்படி நெருங்கி நின்றால் அவளை அள்ளி அணைத்து கொண்டு ஆள வேண்டுமென்று ஒரு ஆண்மகனுக்கு துடிப்பு வராதா? அதை கொஞ்சமாவது இவன் உணர்ந்து கொண்டிருக்கிறாளா? துர்கா குழந்தைக்கு துவட்டி முடித்து நகரப்போகையில் கைலாஷ் நில் என்றான். துர்கா நின்றாள். உனக்கு ஏன் இந்த ஓரவஞ்சனை துர்கா என்று அவன் கேட்டான். ஓரவஞ்சனையா எனக்கா? அவள் திகைத்தாள். பின்ன இல்லையா? பவித்ரனும் தாயில்லா பிள்ளை, நானும் தாயில்லா பிள்ளை. அவன் மேல் காட்டும் கருணையில் கடுகளவாவது என்னிடமும் நீ காட்டினால்தான் என்ன? துர்காவின் மனதை எது பாதிக்குமோ அதை பேசி வைத்தான் கைலாஷ். தாயில்லா பிள்ளையாமே. துர்கா வேதனைப்பட்டாள். நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். இப்போது உங்களிடம் நான் என்ன கருணை காட்ட வேண்டும்? என் தலையில் ஈரம் சொட்ட நான் இப்படி நிற்பதை பற்றி உனக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கிறதா? நான் கவலைப்பட்டு ஆகப் போவதென்ன? நீங்கள் என்ன பச்சை குழந்தையா? இந்தாங்க டவல், துடைத்து கொள்ளுங்க. எனக்கு இது வேண்டாம். ஏன்? நீ துவட்டி விடுவதானால் செய், இல்லாவிட்டால் இப்படியே ஈரத்தலையுடன் இருந்து கொள்கிறேன். ஜலதோஷம் வந்து காய்ச்சல் வரட்டும், அடுத்த ஜென்னியே வந்தாலும் சரி. துர்காவின் மனம் அதிர்ந்தது. அவள் விரல் நடுங்க அவனது தலையை துவட்ட ஆரம்பித்தாள். மிக அருகில் தெரிந்த ஈரம் படர்ந்த அவன் முகத்தை தொட்ட அவள் விரல்கள் படபடக்க அவற்றை பிடித்து இதழருகில் இழுத்து மென்மையாக முத்தமிட்டான் கைலாஷ். அதை தாள முடியாத துர்கா கைகளை இழுத்து கொள்ள முயல விடாமல் அருகில் இழுத்து அணைத்தான். இது விடுபட முடியாத உறவு என்று நிறைய முறை துர்கா நினைத்திருக்கிறாள். அதை மெய்ப்பிப்பது போல அவள் விடுபட முடியாத வகையில் தன் கைகளுக்குள் சிறை வைத்தான் கைலாஷ். கைலாஷ், என்ன இது? என்னை விடுங்க. விட முடியாது. கைலாஷின் கரங்கள் அவளை தன்னுடன் இறுக்கிக் கொண்டன. சூடான அவனுடைய முத்தத்தை தன் கன்னத்தில் உணர்ந்த துர்கா மனம் தளர்ந்தாள். கண்மூடி கிளர்ந்து அவன் கைகளில் தோய்ந்தாள்.